டாக்டர், சளி உணவை பற்றி உங்களோட கருத்து என்ன? சரியான கேள்வி மிஸ்டர் மோகன். சளி உணவு அப்படின்றதே முதல்ல தவறான உணவு. எதை சாப்பிட்டாலும் உடலில் சளி என்பது உற்பத்தி ஆகணும். சளி என்பது நோய் அல்ல, சளி என்பது மருத்துவம். நிறைய பேர் வந்து வீடியோவில் வந்து மீன் சாப்பிட்டா சளி வந்துடும், கறி சாப்பிட்டா சளி வந்துடும், மாவு சத்து சாப்பிட்டா சளி வந்துடும், சப்பாத்தி சாப்பிட்டா சளி வந்துடும் சொல்லிவிட்டு அவங்க வீடியோவுக்காக வந்து நிறைய விஷயங்களை வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம். உண்மையிலேயே உடலில் மியூக்கஸ் தான் ஜாஸ்தி. மியூக்கஸ் தான் சளி திரவம். வாயில் உமிழ்நீராகவும் மூக்கில் சளியாகவும் விந்தணுவாகவும் ரத்தத்தில் பிளாஸ்மாவாகவும் உடலில் ஆர்கனை பாதுகாக்கக்கூடிய லேயராகவும் எல்லாத்தையும் விட வயிற்று பகுதியில் வரக்கூடிய ஆசிடை வயிறு தாக்கப்பட்டு எரிஞ்சு போகாமல் இருப்பதற்கு அனைத்துக்குமே மியூக்கஸ் தான் தேவை. சளி என்பது நோய் அல்ல, சளி என்பது மருந்து. அவங்க வீடியோ போடுறாங்கனாக்கா அதை நம்பக்கூடிய நீங்கள் யார்? முதல்ல நீங்கள் உங்களை யோசிங்க. சளி என்பது என்ன படிங்க. இன்றைக்கி உலகமே கையில் இருக்குது. சளி உணவு, அதை சாப்பிடாதீங்க, இதை சாப்பிடாதீங்க, மார்க்கெட் பண்ணுறாங்க. நம்முடைய பாரம்பரிய உணவு என்னது, அதை விட்டுட்டோம். சளி உணவை பற்றி சாப்பிட்றவன் வந்து க்ரீன் டீ சாப்பிட்டு வீடியோ போடுறான். க்ரீன் டீ நம்மளுடைய உணவே இல்லை. அதனால் அதை நம்பாதீங்க. நம்முடைய உணவை சாப்பிடுங்க.